மக நம்ம என்ன கிளாத்தி மீன் கழுவ போகிறோம். தான் பாருங்க, இதான் கிளாத்தி மீன். ஃபஸ்ட்டு இந்த கொண்டை பாகத்தை தெரிஞ்செடுக்கணும். அடுத்து இந்த முள்ளை வெட்டி தள்ளிட்டு இதை இப்படி அறியணும். அடுத்து அடிபாகத்தை இப்படி பிடிச்சிட்டு இப்படி அரிஞ்செடுத்துட்டு இப்படி வலிச்செடுக்கணும். வாயை அப்படி ஒரு வெட்டு, வாழையை வெட்டியாச்சு. வெட்டி எடுத்துட்டு இந்த தலை பாகத்துல தான் இப்படி உரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் ரிஸ்காட்டுள்ள காரியம் தான். பார்த்தீங்களா, இப்படி உரிச்செடுக்கணும். அடுத்து இதே மாதிரி அடுத்த சைடு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஈஸியாக கழுவி எடுத்தாச்சு. தலைக்குள்ளாடி இருக்குது பார்த்தீங்களா? இது நல்லதுதான். நிறைய பேர் எடுப்பாங்க, நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. இதுக்குள்ளாடி கரல்.